அன்பார்ந்த நேயர்களே மற்றும் என் அன்பு மாணவ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். கவனிங்க, இன்று நாம் விடுமுறை கொண்டாட காரணம் உலகமெங்கும் அகிம்சை நாளாக போற்றப்படும் காந்தி ஜெயந்தி ஆகும். அக்டோபர் இரண்டாம் தேதி இந்தியாவின் தந்தை என்று போற்றப்படும் மகாத்மா காந்திஜியின் பிறந்த நாள். காந்திஜி எங்கள் நாட்டிற்கு சுதந்திரத்தை வெற்றி கொண்டு தந்தவர். ஆனால் அவர் பயன்படுத்திய ஆயுதம் வன்முறை அல்ல, அகிம்சையும் சத்தியமும் தான். சத்தியமே கடவுள் என்று அவர் நம்பினார். அகிம்சையை என்றால் பலவீனம் அல்ல, அதுவே பெரிய வலிமை என்று அவர் கற்றுத்தந்தார். காந்திஜியின் வாழ்க்கை மிக எளிமை நிறைந்தது. சிறந்த கல்வி என்பது அறிவை மட்டுமல்ல, நல்ல மனிதனாக ஆக்கும் ஒழுக்கமும் என்று கற்றுத்தந்தார். நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு சத்தியம், ஒழுக்கம், அன்பு, உழைப்பு இவையே அடிப்படை என்று அவர் உணர்த்தினார். மாணவர்களே, இன்று நாம் காந்தியை நினைவு கூர்வது மட்டுமல்ல, அவரின் வாழ்க்கை பாடங்களை நம் வாழ்வில் செயல்படுத்துவதே உண்மையான அஞ்சலி. நாம் பொய் பேசாமல், வன்முறைக்கு இடமின்றி, அன்பும் ஒற்றுமையும் கொண்டவர்களாக வி- வளர்ந்தால் அதுவே காந்திஜிக்கு நாம் கொடுக்கும் மிகப்பெரிய மரியாதை. அவரது சொற்களில் "நீ விரும்பும் மாற்றத்தை நீயே உலகில் உருவாக்கு" என்பது. ஜெய்ஹிந்த்.